வணக்கம். ஈரோட்டில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகியான மாவட்ட சிறுபான்மை பிரிவு தலைவர் ஜுபைர் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கட்சி அலுவலகத்துக்குள்ள புகுந்து தாக்கி அவரை கொடூரமான கொலவெறி தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. கடத்தியது யார், கொலவெறி தாக்குதல் யார் யார், எத்தனை கார்ல வந்தாங்க, அவர் எப்படி கடத்திட்டு போனாங்க, கடத்தி கொண்டுட்டு போய் எந்த இடத்துல வச்சு அவரை தாக்கினார்கள், அதுக்கப்புறம் என்ன நடந்தது என்பது குறித்து நம்முடன் நேர்காணல் நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள திரு ஜுபைர் அவர்களே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஜுபைர். இப்போ ஈரோட்டிலே பரபரப்பாக பேசிட்டு இருக்கிறாங்க, அந்த மாதிரி உங்களோட பிரச்சனைகள் போயிட்டு இருக்குன்னு சொல்லி. என்ன நடந்துச்சு உங்களுக்கு, எதனால் இந்த பிரச்சனை வந்துச்சு, நீங்க அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அதாவது அசோகபுரத்தை சார்ந்த நிசார் அகமது அவர் எனக்கும் அவருக்கும் 2020ஆம் ஆண்டு கொடுக்கல் வாங்கல் நாங்களும் அவரும் சேர்ந்து தொழில் செஞ்சோம். ஒரு 2 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த தொழிலை நாங்கள் முடித்துக் கொண்டு 2022ஆம் ஆண்டு அக்டோபர் 25ஆம் தேதியே நானும் அவரும் மனம் உகந்து கொடுக்கல் வாங்கலை முடித்துக் கொண்டு எல்லா பணத்தையும் கொண்டு போய் அவர்கிட்ட செட்டில்மெண்ட் பண்ணிட்டோம். அவர் வாங்கின பணத்தை எங்கிட்ட கேட்டு 30/4/2025 2 ஆண்டுகளுக்கு பிறகு நான் கட்சி அலுவலகத்தில் 30/4/2025 ஆண்டு கட்சி அலுவலகம் காங்கிரஸ் இல்லமான ஜவஹர் இல்லத்துல நான் உட்கார்ந்திருந்தேன். அங்க என்னுடைய பணியை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு 3 கார்ல விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர், ஈரோடு மாவட்ட செயலாளர் SM Sadiq அவர்களும் அவர்களுடன் சில நிர்வாகிகளும் சில அசரத்துமார்களும் வந்தாங்க. வந்து உட்காந்துருந்தாங்க. உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொன்னாங்க. பேசலாம் உட்காருங்க, நான் எல்லாத்துக்கும் சேர் எடுத்து போட்டேன். இப்படி உட்காந்துட்டு இருக்கும் பொழுது வந்தவங்களை சாதிக் SM Sadiq அவர்களும் 2 நிர்வாகிகள் அம்சத் கான், ஃபைசல் அகமது, ஆட்டோ இப்ராஹிம், இப்படி ஒரு சில பேர் என்ன அடிக்க தாக்குனார்கள். தாக்கின உடனே எல்லாம் ஒரு 10 பேர் உள்ள சூழ்ந்து ஒரு 3 கார்ல வந்தவங்க எல்லாம் என்னை அடிச்சு சூழ்ந்து உள்ள போட்டு எல்லாம் அடி அடி அடிச்சு டேபிள்ல கொண்டு போய் என்னுடைய மண்டையை அடிச்சு ரத்தம் வந்துருச்சு. எனக்கு அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு எனக்கு என்னைய அறிய முடியல, அந்த அளவுக்கு ஒரு ரத்தம் என்னுடைய சட்டைகள் எல்லாம் ரத்தம் நனைஞ்சிருச்சு. அடிச்சு இழுத்து வந்த உடனே SM Sadiq அவர்கள் சொல்றாங்க, இவனை இங்க வச்சு அடிக்க வேண்டாம், இவனை நீங்க ஏற்றிட்டு நீங்க ராமநாடு கொண்டு போயிடலாம், அங்க வச்சு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம் சொல்லி சாதிக் அவர்களும் அவர் கூட வந்த சில நிர்வாகிகள், இந்த ராமநாதபுரத்தை சார்ந்த இவர்களெல்லாம் எல்லாம் அந்த காருக்குள்ள ஃபார்ச்சுனோ கார்ல ஏத்தி என்னை வந்து பவானி ரோடு சுண்ணாம்போடைக்கு கொண்டு போறாங்க. என்னுடைய தாயார் இந்த காரை மறைக்கும் பொழுது, என்னுடைய தாயாரும் என்னுடைய மனைவி அந்த காரை மறைக்கும் பொழுது, உன்னுடைய மகனை நான் எங்கேயும் கொண்டு போல, எஸ்பி அலுவலகம் தான் கொண்டு போறேன்னு சொல்லிட்டு எங்க அம்மாட்ட பொய்யான ஒரு தகவலை சொல்லிட்டு இவங்க கார் வந்து பவானி ரோட்டை நோக்கி போகுது. போற வழியில ஒரு கடையில ஒரு கயிறு வாங்குறாங்க. 2 கை கால்களையும் கை கட்டி இவரை கொண்டு போயிடணும் அப்படிங்கிற போது உடனே வந்து சுண்ணாம்போடை தாண்டி கிரைனட் அங்க டைல்ஸ் தயாரிக்கக்கூடிய இடம், அது ஒரு காட்டு பகுதி, அங்க வச்சு SM Sadiq அவர்கள் தலைமையில அந்த 10 பேரும் என்னை காருக்குள்ள போட்டே அடிக்கிறாங்க. நான் வலி தாங்காம கத்துறேன், என்னை விட்டுருங்க, ஏன் இப்படி அடிக்கிறீங்கன்னு போது, உன்னையெல்லாம் இங்க மட்டும் அடிக்கணும், நாங்க ராமநாதர் கொண்டு போக போறோம், உன்னை அங்கேயே கடல்ல போட்டு நாங்க கொன்றுவோம், இதுதான் நாங்க உன்னை பண்ண போறோம்னு சொல்லும் பொழுது, நான் குடுக்கல் வாங்கல் பிரச்சனை முடிச்சுட்டேன், நீங்க ஏன் நீ போட்டு இப்படி அடிக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்கும் பொழுது SM Sadiq அவர்கள் தான் சொல்றாங்க, இல்ல இல்ல நான் உன்னை கொன்றுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அந்த இடத்துல சாதிக் அவர்களுக்கு ஒரு போன் வருது. வந்த உடனே எங்கிருந்து வந்துச்சு என்னன்னு தெரியல, ஆனா போன் வந்த உடனே அந்த போனை அவர் பேசுறாரு, பேசணும் போனை கட் பண்றாரு. இந்த மாதிரி ஜுபேரும் அவங்களுடைய அம்மாவும் ஒய்ஃபும் அங்க எஸ்பி ஆபீஸ்ல வந்து உட்கார்ந்து அழுகுறாங்களாமா, கடத்திட்டு போயிட்டாங்கன்னு. நீங்க என்ன பண்றீங்க, காரை திருப்புங்க, நாம அங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லி காரை மறுபடியும் ஈரோடு நோக்கி இந்த கார் திரும்புது. வர வழியில அக்ரஹாரம் பகுதி என்கின்ற பஞ்சாயத்து ஆபீஸ் எதிர்த்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ரெடிமேட் கடையில அந்த கார் நிக்குது. அந்த கார் எப்படின்னு கேட்டீங்கன்னா வெளியிருந்து பார்த்தா உள்ள தெரியாது, பிளாக் கண்ணாடி, அப்படி ஒரு செட்டப்பான ஒரு கார், ஃபார்ச்சுனர் காரு. அந்த காரை நிறுத்தி அந்த டிரைவர் மட்டும் இறங்கி போய் எனக்கு என்னுடைய சட்டை பனியன் எல்லாம் ரத்தம், அதையோட நம்ம ஸ்டேஷனை கொண்டு போக கூடாது, கண்டுபிடிச்சாது பிரச்சனை நமக்கு திரும்பிடும் அப்படின்னு சொல்லி அந்த ஆடைகளை அவங்களே அவுத்து புது ஆடை வாங்கி கொடுத்து அந்த ஆடையை போட சொல்றாங்க. நான் போட மாட்டேன்னு சொல்றேன். வலுக்கட்டாயம் என்னோட கைகளை பிடிச்சி அந்த ஆடையை போட சொல்றாங்க. நானும் போட்டு விட்டு அந்த காரை வந்து நேராக கொண்டு போய் கருங்கல்பாளையம் ஸ்டேஷனுக்குள்ள கொண்டு போறாங்க. ஸ்டேஷனுக்குள்ள கொண்டு போய் இறங்கின உடனே SM Sadiq அவர்கள் இறங்கிட்டாங்க. இறங்கின உடனே அந்த கார்ல வந்தவங்க அந்த காரை எடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கருங்கல்பாளையம் ஸ்டேஷன்ல வச்சு என்னை விசாரணை நடத்துறாங்க. அது ஒரு இன்ஸ்பெக்டர் விசாரணை நடத்துறாங்க. உடனே 6 மணி நேரமா என்னை உட்கார வச்சிருக்காங்க. எந்த ஒரு இல்லாம அவங்களுக்கு எதிரிகளுக்கு சாதகமாகவே பேசிக்கொண்டு SM Sadiq அவர்கள் ஒரு 10 பேர்த்த வர சொல்லி அந்த ஸ்டேஷன் அவருடைய கண்ட்ரோல்ல எடுத்து அவரே விசாரணை நடத்துறாரு. எந்த ஒரு போலீஸும் வந்து அந்த இடத்துல வந்து அந்த விசாரணை நடத்தல. இவரே ஸ்டேஷனுக்குள்ள இன்ஸ்பெக்டருக்கு முன்னாடி இவர் விசாரணை நடத்துறாரு. நான் சொல்றேன், இந்த மாதிரி குடுக்கல் வாங்கல முடிஞ்சிருச்சுங்க, இது சம்பந்தமா நீங்க எனக்கு கேட்கறதா இருந்தா நிசார்கிட்ட போய் கேளுங்க, அவர்கிட்ட எனக்கும் தான் குடுக்கல் வாங்கல, நீங்க அவர்கிட்ட கேளுங்க, அவர் சார்பா என்னையே அப்படி பண்றேன்னு கேட்கணும்னா அவர் இல்ல இல்ல நீ தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி என்னை ஒரு மிரட்டி என்னை இது பண்ணி 6 மணி நேரம் கழித்து நார்த் இன்ஸ்பெக்டர் சத்திர இன்ஸ்பெக்டர் வராங்க. வந்த உடனே என்னை அங்க ஸ்டேஷன் கொண்டு போய் என்னை வந்து அங்க விசாரணை நடத்துறாங்க. எதற்காக விசாரணை நடத்துறாங்கன்னா கடத்திட்டு போனதுக்கு விசாரணை இல்லை, இவங்களே ஒரு கம்ப்ளைண்ட் தயாரிச்சு இந்த மாதிரி ஜுபேர் குடுக்கல் வாங்கல் பிரச்சனை தான் வந்தாரு, அதனாலதான் நான் வந்து இவங்களை கொண்டுட்டு வந்தோம், ஆனா இந்த கடத்தலுக்கு இதுக்கு கடத்தலாம் யாருமே கடத்தலைன்னு சொல்லி இன்ஸ்பெக்டரே ஒரு கம்ப்ளைண்ட் SM Sadiq அவர்கள் ஈரோடு மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர் சொல்றதை அப்படியே இன்ஸ்பெக்டர் டைப் பண்றாரு. என்னன்னு பார்த்தா குடுக்கல் வாங்கல் பிரச்சனை இவங்களே டைப் பண்ணி எங்கள்ட கையெழுத்து என்கிட்ட எங்க அம்மாட்ட மட்டும் கையெழுத்து வாங்குறாங்க. கையெழுத்து வாங்கினதுக்கு பிறகு என்னுடைய பாண்டு பத்திரம், 4 புறவு நோட்டு, கைரேகை இதெல்லாம் கையெழுத்து வாங்குறாங்க. சாதிக் அவர்கள் வந்து SM Sadiq அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர் இந்த சொல்லி கொடுக்குறாரு என்கிட்ட வீடியோல, இப்படிதான் நீ பேசணும், இதுக்கு மேல் நீ வந்து இதை பேசுனீங்கன்னா நான் உன்னை வெளியே வந்ததுக்கு அப்புறம் உங்களை எல்லாம் வந்து ஆளை வச்சு நான் கொன்றுவேன் அப்படின்னு சொல்றேன். ஏன்னா அந்த பயத்துல என்னால எனக்கு யாரும் சப்போர்ட் அங்க இல்ல. ஒரு ஸ்டேஷனுக்குள்ள ஒரு அதிகாரிகளுக்கு மீறி இவரே ஒரு அதிகாரியா மாறி என்னை விசாரணை செய்யறாரு, இதுல கையெழுத்து போடுங்கிறாரு. அதற்கு முன்னாடி எங்க அம்மா போட்டிருந்த நகையெல்லாம் அடமானம் வச்சு 1 லட்ச ரூபாய் பணத்தை கொண்டு வா, பணத்தை கொடுத்தாதான் நான் உன்னை வெளியே விடுவோம், இல்லைன்னா உன்னை கார்ல கடத்தி ராமநாதபுரம் கொண்டு போய் உன்னை கொன்றுவோம் அப்படிங்கிறாங்க. நான் பயத்தில் என்ன செய்யறதுன்னு தெரியாம எங்க அம்மா போட்டிருந்த நகையெல்லாம் வாங்கிட்டு போய் அடமானம் வச்சு 1 லட்ச ரூபாய் பணத்தை ரெடி பண்ணி கொண்டு வந்து சாதிக் அவர்கள் கையில கொடுத்தேன். அவர் அசரத்துமார்கள் கையில கொடு, நான் உனக்கு வீடியோ எடுக்கிறேன், நான் சொல்ற மாதிரி தான் நீ சொல்லணும், இந்த வீடியோ நான் சொல்ற மாதிரி தான் நீ பேசணும், ஏதாவது மாத்தி பேசணும் உன்னை கொன்றுவோம் அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர் SM Sadiq அவர்கள் என்னை மிரட்டுறாங்க. எனக்கு வேற வழி இல்லாம நாங்க வந்து எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு அந்த பணத்தையும் அங்க கொடுத்துட்டு என்னை எல்லாமே முழுக்க முழுக்க மிரட்டி நீ இவ்வளவு பணம் தரணும், உன்னை யாரும் கடத்தல, உன்னை யாரும் இது பண்ணலன்னு சொல்லி முழுக்க முழுக்க விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலர் SM Sadiq அவர்கள் தலைமையில், ஆட்டோ இப்ராஹிம் தலைமையில் என்னை கடத்தி என்னை இந்த அளவு கொடுமைப்படுத்தி என்னுடைய பெயரை மிகப்பெரிய அவல நிலைக்கு உண்டாக்கி மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய கெட்ட பேரை உண்டாக்கி என்னோட அரசியல் வாழ்க்கையே இந்த இடத்துல ஒரு கேள்விக்குறியாக்கி என்னுடைய பர்சனல் வாழ்க்கையும் என்னுடைய தொழில் ரீதியான வாழ்க்கையும் ஈரோடு மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட SM Sadiq அவர்கள் வீணாக்கி விட்டார்கள். இது முழுக்க முழுக்க சித்தரிக்கப்பட்ட ஒரு விஷயம். என்னை அடிச்சு கடத்திட்டு போய் என்னை கொல்ற நோக்கத்துல தான் வந்தாங்க. இந்த போன் எங்க அம்மாவும் என்னுடைய தாயாரும் SP அலுவலகத்துக்கு போகவில்லை என்றால் என்னை இந்நேரம் உயிரோட யாரும் பார்த்திருக்க முடியாது. என்னை கொன்றிருப்பாங்க, கடல்ல தூக்கி போட்டிருப்பாங்க. இதான் உண்மை.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களை கடத்தி கொண்டுட்டு போகும்போது ஒரு கடையில் நிறுத்தி கயிறு வாங்கினதா சொன்னீங்க. எந்த கடையில் நிறுத்தினாங்க, எந்த இடத்துல நிறுத்தினாங்க?
சத்தி ரோடுக்கு முன்னாடி செக் போஸ்டுக்கு முன்னாடி ஒரு மல்லிகை கடை வருது. அந்த மல்லிகை கடையில தான் 2 கயிறு வாங்குறாங்க. SM Sadiq வாங்க சொல்றாரு. இவரை கட்டி தான் கொண்டு போனது, நாளைக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணி போற வழியில் ஏதாவது பிரச்சனை பண்ண என்ன பண்றது, அதனால வாயும் நம்ம வந்து கட்டிடலாம்னு சொல்லி ஒரு துணி எடுத்து வச்சுக்கிட்டு கையும் காலையும் கட்டுறது கயிறு வாங்கிட்டு அந்த செக் போஸ்ட் தாண்டுறாங்க.
ரெண்டாவது இன்னொன்று சொன்னீங்க, உங்களை காவல்துறையிட்டிருந்து ஃபோன் வந்தோடனே காவல் நிலையம் அழைச்சிட்டு போனாங்க. போகிற வழியில் சட்டையெல்லாம் ரத்தமாக இருந்துச்சு, வேறு சட்டை வந்து எனக்கு வாங்கி கொடுத்து கட்டாயப்படுத்தி போட சொன்னாங்கன்னு சொன்னீங்க. எந்த கடையில் நிறுத்தினாங்க, கடையோட பேர் ஏதாவது உங்களுக்கு தெரியும்?
போகும்போது இல்லைங்க, வண்டி வந்து சேலம் அக்ரஹாரம் பஞ்சாயத்து ஆபீஸ் எதிரில் உள்ள ரெடிமேடு கடைங்க, New readymade கடையில அந்த இறக்கி அவர் வந்து என்ன பண்றாருன்னா தன்னுடைய முகத்தை மறைச்சுக்கிறாரு.
இல்லை போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது சொல்கிறீங்க, கடை பேர் ஏதாவது? New readymade.
கார் கதவை திறக்கும் போது யாரும் பாத்திரக்கூடாதுன்னு சொல்லி SM Sadiq அவர்கள் அங்க உள்ள வந்தவங்க எல்லாரும் அந்த முகத்தை மறைச்சுக்கிறாங்க. டிரைவர் மட்டும் இறங்கி போய், டிரைவர்னா அவங்களுக்குள்ள வந்தவங்க தான், அந்த டிரைவர் இறங்கி போய் அந்த சட்டையும் ஒரு பனின்னு வாங்கிட்டு வந்து கார் கதவை அடைக்க சொல்றாங்க. உள்ள இருந்து பார்த்தா உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாது, வெளியே இருந்து பார்த்தா உள்ள என்னுடைய கை இரண்டும் சாதிக் அவர்கள் பிடிச்சிட்டாங்க. என்னுடைய சட்டையை கழட்டுறாங்க, பனியனை கழட்டி மாத்துறாங்க. நான் சொல்றேன் எதுக்கு இது பண்றீங்க, அப்படியே கொண்டு போய் இறக்கி விடுங்கன்னு சொல்லும்போது அவங்க சொல்றாங்க நாளைக்கு எங்களுக்கு இது கடத்தல் பிரச்சனை வந்துடும் சொல்லி அவரே அந்த இடத்துல காருக்குள்ளே சொல்றாரு இந்த வார்த்தையை கூட வந்தவங்க கூட.
இதுக்காக என்னென்ன மேற்கொண்டு நடவடிக்கைகள் எடுத்து?
இதற்கான மேற்கொண்டு நடவடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் இந்த புகாரை SP அலுவலகத்துல வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நேரடியாக பார்த்து கொடுத்திருக்கிறேன். என்னை கடத்திட்டு போன என்னுடைய அட்வொகேட் அவர்களை பார்த்து மூவ் பண்ணி இந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கிட்ட கொடுத்திருக்கிறேன். அவங்க நிச்சயமா ஒரு நல்ல இதுக்கான ஒரு நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. டிஎஸ்பி அலுவலகத்திலும் நான் மனு கொடுத்திருக்கிறேன். நார்த் ஸ்டேஷன் வீரப்பசத்திரத்துக்கு மனு அனுப்பியிருக்கிறேன். இது தக்க நடவடிக்கை நாங்கள் எடுத்து தருகிறோம் என்று எங்களுக்கு வாக்குறுதி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு வந்து தக்க நடவடிக்கை இனி எனக்கு நடந்தது மட்டும் இல்லை, இது யாருக்கும் நடக்கக்கூடாது. இதுக்கு வந்து அண்ணன் விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இதற்கு ஒரு தக்க நடவடிக்கை எடுத்து இவர் போல் ஒரு மாவட்ட செயலாளர் இங்க இருக்கக்கூடாதுங்கிற அண்ணன் இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து இனிமேல் யாருக்கும் இது வந்து ஒரு செஞ்சிடக்கூடாது. செஞ்சுட்டா அது கட்சிக்கு தான் கெட்ட பேர். அது விடுதலை சிறுத்தை கட்சி எவ்வளவு பெரிய ஒரு எழுச்சி கட்சி அது. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இங்க சாதி மதம் இல்லாமல் இன்னைக்கு வந்து அவர் அண்ணன் எல்லாத்துக்காகவும் குரல் கொடுத்துட்டு இருக்காரு. அவர் கட்சியில் இப்படி ஒரு மாவட்ட செயலாளர் போது இது என்னால் ஏற்றுக்க முடியல. இதுக்கு அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இதற்கு ஒரு தக்க நடவடிக்கை அவர் மேல எடுத்து எனக்கு வந்து ஒரு நியாயம் வாங்கி தரணும். அண்ணன் அவர்கள் திருமாவளவன் அவர்கள் எல்லாருடைய மாநில தலைவரும் எனக்கு ஒரு நியாயம் வாங்கி தரணும்.
அதாவது ஒரு மத போதகர்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வரவு செலவு நடத்தி ஒரு தொழில் ரீதியாக பண்ணுறாங்க. இந்த தொழில் ரீதியாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இவரும் இவரோட நண்பரும் நிசார் என்பவரும் இணைந்து செய்கிறாங்க. அந்த இதில் வரக்கூடிய பொருளாதாரத்தில் வந்து அவங்களுக்குள்ள ஒரு கருத்து முரண்பாடு இல்லாட்டி பொருளாதார முடிவு ஏற்படும் போது ஜுபைர் வந்து இதுக்கான முடிவு எல்லாத்தையும் 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர்கிட்ட சமர்ப்பணம் செய்ததாகவும் தெரிவிக்கிறார். இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை மீண்டும் தொடர்றது. இது வந்து ஒரு வழக்குகள் ரீதியாக நீதிமன்றத்தில் பார்த்துருக்கலாம், இல்லாட்டி காவல்துறை ரீதியாக பார்த்துருக்கலாம். ஒரு மாவட்ட செயலாளர் இந்த மாதிரி இறங்கி ஒரு ஆளுங்களை ஒரு கட்சி அலுவலகத்தில் போய் ஒருத்தரை கட்டாயப்படுத்தி அடித்து இழுத்து தூக்கி கொண்டு வந்து அதை எழுதி கொடுமைப்படுத்திய சம்பவம் ஈரோட்டில் மிகப்பெரிய பரபரப்பாக பேசப்படுகிறது. மேற்கொண்டு இதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள், இதுக்கான வழக்கு பதிவுகள் எப்படி நடக்கிறது என்ன என்பதை குறித்து மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.